Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஒரு சில ஆடியோ ரெக்கார்டிங்கும் நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஸோ அதையும் நீங்கள் கேட்டுருங்க. அதுக்கப்புறமா மற்ற விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டுருங்க.
பார்த்தீங்கன்னா டூ டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். டூ டைம்ல சூப்பராக உங்கள் ஹேர் ஆயில் வந்து செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் குளிச்சுட்டு வந்தாலே ஹேர் இப்படி இது பண்ணோம்னா ஹேர் நிறைய ஹேர் ஃபால் ஆகும். உங்கள் ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஹேர் வந்து செம்ம க்ரோத்தாகவும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே குட்டி குட்டி பேபிஸ் முடியெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கு அபிகா. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஹாய் சிஸ்டர், நான் உங்ககிட்ட ஹேர் ஆயில் வாங்கியிருந்தேன் என் ஹஸ்பண்ட்காக. ஹேர் ரொம்ப ஃபால் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் உங்ககிட்ட யூடியூப் பார்த்து உங்ககிட்ட ஆயில் ஆர்டர் பண்ணேன். இப்போ போட்டதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹேர் நல்லா அந்த ஃபால் ஆன இடத்துலலாம் நல்லா ஹேர் க்ரோத் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி சிஸ்டர், ஹேர் ஆயில் சூப்பராக இருக்குது.
ஹலோ மேம், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். உங்கள் ப்ராடக்ட் நான் hair oil, skin oils, glow serum எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் லாஸ் பவுடர் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே சூப்பர் ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட சொல்லலான்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட டாட்டருக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் நிறைய இருந்தது. ஆக்சுவலி அந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்னால ஃபேஸ் ஃபுல்லாக அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸாக அது மாதிரி ஒரு மாதிரி நெத்திலெல்லாம் கொப்பளம் கொப்பளமா மாதிரி வேற வர ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து என்னென்னமோ பண்ணேன் டேண்ட்ரஃப் போகிறதுக்கு. இந்த தயிர் பேக்கு நிறைய பேக் யூஸ் பண்ணேன் உங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா வந்து உங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு டேண்ட்ரஃப் குழந்தைக்கு சரியாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு பெயின் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டேண்ட்ரஃப் போன உடனே எங்க மூணு பேருக்குமே, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, நான் அப்போ வீட்டில் மூணு கேர்ள்ஸா, ஸோ மூணு பேருக்குமே வந்து பெயின் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், நான் இந்த மாதிரி பெயின் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி. நீங்க சொன்னீங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கு, உங்களுக்கு மட்டும் தான் எப்படி சரி, நான் உங்களுக்கு உங்களுக்காக நான் பெயினுக்கு ஹேர் ஆயில் அதை நான் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்ட்டு சொன்னீங்க. சரி, அதுக்கப்புறமா மறுபடியும் நான் கண்டினியூஸா யூஸ் பண்ணேன். இப்போ வந்து பெயின் ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அவளுக்கு குழந்தைக்கு அந்த ஃபேஸ்ல பிம்பிள்ஸ் இருந்தது எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அந்த பிம்பிள்ஸ்க்கு வந்த தடம் இருக்குல்ல, அது மட்டும் தான் லைட்டா இருக்கு. அதுக்காக வந்து அவ க்ளோ சீரம் நான் வாங்கியிருக்கேன், அதை யூஸ் பண்றா நைட்ல, அதுவும் இப்போ லைட்டா போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஹேர் ஆயில் ரிவ்யூ. நெக்ஸ்ட் வந்து வெயிட் லாஸ் பவுடர் நான் வாங்கினேன். வெயிட் நான் வந்து எயிட்டி ஃபைவ் கேஜிஸ் இருந்தேன் உங்க ப்ராடக்ட் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி. நான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த weight loss morning and night பிரேக்ஃபாஸ்ட்க்கும் டின்னருக்கும் சாப்பிட்ற அந்த ப்ராடக்ட் வாங்கினேன். அதுக்கப்புறமா அது காலியானதுக்கு அப்புறமா இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் தான் நான் வாங்கினேன். அந்த ப்ராடக்ட் வாங்கல, பழைய ப்ராடக்ட் வாங்கல. இப்போ இந்த ட்ரிங்க் மார்னிங்கும் நைட்டு குடிச்சிட்டு இருக்கேன். நான் எயிட்டி ஃபைவ் இருந்தேன், இப்போ வந்து செவன்ட்டி த்ரீ ஆயிட்டேன். நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் பண்றேன். அது அந்த ட்ரிங்க் குடிச்சிட்டு எக்ஸசைஸ் வாக்கிங் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டோட்டலா twelve K Gs to thirteen K Gs நான் கம்மியா இருக்கேன். ஸோ உங்க ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஷாம்பு, எனக்கு இந்த ஃபேஸ் க்ரீம், ஷாம்பு அதெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ma'am. Thank you Abhi, thank you so much. மறந்துட்டேன், கால்சியம் பவுடர் வாங்கினேன். ஆக்சுவலி என் பொண்ணுக்கு வந்து ஏஜ் அட்டன் ஆனதுக்கப்புறமா அந்த ஃபர்ஸ்ட் மந்த் தான் பீரியட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு பீரியட்ஸே வரல. நான் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பார்க்கலான்ட்டு இருந்தேன். அதுக்கு அதுக்குள்ள வந்து நீங்க உங்க கால்சியம் பவுடர் லான்ச் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ரெகுலர் பீரியட்ஸ் இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலர் ஆகும் அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்க. ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து ஒரே ஒரு வாட்டி தான் ஒரு வாட்டி தான் ஹாஃப் கேஜி வாங்கினேன். அந்த கால்சியம் பவுடர் வாங்கி அது அது காலியாகிற வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், நானும் என் பொண்ணும். ஸோ அது அது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு வந்து ரெகுலராக பீரியட்ஸ் வருது. கரெக்டான டேட்ல அந்த தேர்ட்டி டேஸ் சைக்கிளில் ரெகுலரான பீரியட்ஸ் வருது. ஸோ அந்த ப்ராடக்ட்டும் வந்து ரொம்ப சூப்பர். எங்கள் அம்மாக்கும் வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கும் இந்த மூட்டு வலி கொஞ்சம் வய- வயசானவங்க, அவங்களுக்கு இந்த மூட்டு வலி, கை ப்ராப்ளம் அதெல்லாம் கொஞ்சம் வலியெல்லாம் சரியாகி கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு வந்து அவங்களும் ரிவ்யூ சொன்னாங்க. ஸோ உங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே சூப்பர் மேம்.
ஸோ இந்த நாலு வாய்ஸை நான் உங்களுக்கு போட்டு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நம்மளுடைய Nagas only natural product பற்றி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. இந்த வாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரூப்பில் தான் நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு வாய்ஸ் அனுப்பிச்சோன்னா குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வீடியோவில் எடுத்து நம்ம அதை வந்து போடுறதுக்கு எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. பட் இப்போ வந்து இந்த வாய்ஸ் எல்லாம் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி என்னால் எப்போ எப்போல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னோமோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி இந்த விஷயம் நம்ம வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அடிக்கடி, என்னன்னா இது தமிழ் வருட பிறப்பு வருது, அதனால் ஆஃபர் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. சரி ஓகே, இதை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ கேட்டுகிட்டே இருக்காங்களே, நம்ம வந்து இது Offer start பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நான் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது தான் சொல்லுவேன். ஆனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வாய்ஸை கேட்டுட்டு அப்பயே நீங்கள் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் நாளையிலேருந்து இந்த ஆஃபர் நீங்கள் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே, அது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸை வந்து நீங்கள் இன்னையிலேருந்தே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்றத நான் வந்து நம்மளுடைய குரூப்லேயும் ஷேர் பண்ணுவேன், ஆஃபர் ப்ரைஸ் லிஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் பண்ணியும் நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஊர் உங்கள் பேர் சொல்லியும் நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ Offer start ஆகுது, இந்த ஆஃபரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் பதினாலு ப்ராடக்ட் வந்து நேச்சுரலாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வெயிட் லாஸ் பற்றி கால்சியம் பற்றிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் தான். நம்மளுடைய உடம்புக்கு எது நல்லது செய்யுமோ, நம்மளுடைய பிரச்சனைகளை எது சரி செய்யுமோ அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணுறது. அவ்வளோ ஹெல்த்தியான விஷயங்கள். அடுத்து நம்மளுடைய ஆயில் எல்லாமே அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கூடார உலர்த்தி இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சன்லைட்டில் ப்ராசஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய hair oil, dandruff oil, black magic hair oil, glow serum, அப்புறம் வந்து என்ன ஆயில், ஸ்கின் ஆயிலு. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நேற்று கூட கனடாலேருந்து சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்களுடைய கால்சியம் பவுடர்லாம் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சி வாங்குறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் குவாலிட்டியும் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. இதில் வந்து சைடு எஃபெக்ட்டுக்கு என்ன இருக்குது? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கும் போது நம்மளுக்கு வர கேள்விகள் இது இது எனக்கு ஒரு பொருளை நான் வாங்கும் போது எனக்கு வர கேள்வி தான் இது எல்லாமே. ஸோ நம்மளது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பணத்துக்காக கூட ஆசைப்பட்டு ஸ்பான்சர் வீடியோ நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நான் ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து பியூராக இருக்கும், எந்த அளவுக்கு அது வந்து நேச்சுரலாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் இன்னையிலேருந்து நீங்கள் உங்களுடைய ஆர்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ஆஃபர் ப்ரைஸில். ஸோ ஆமாம், ஈவினிங்லேருந்து பண்ணுங்கள்.
ஈவினிங்லேருந்து. ஏன்னா ப்ரைஸ் லிஸ்ட் இன்னும் ரெடி பண்ணல, இனிமேல் ரெடி பண்ணி தான் நம்ம இது பண்ணணும்.
ஆமாம், இப்போ தான் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, சரி ஓகே இதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். ப்ரைஸ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஆஃபீஸில் இருக்கோம், நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ப்ரைஸ் லிஸ்ட்டு நான் ரெடி பண்ணி நம்மளுடைய குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டீலர்ஷிப் எடுத்த ஒரு சிஸ்டருடைய விஷயம் தான் நான் சொல்கிறேன். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு அப் இந்த சிஸ்டர் சொன்னதுக்கு அப்புறமா நான் ஒரு வீடியோவும் பார்த்தேன். அதனால தான் இதை வந்து கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் நான் பேசணும் அப்படின்னு நினச்சது. ஃபஸ்ட்டு சிஸ்டர் அதை சொல்லிடுறேன். நான் நம்மக்கிட்ட வந்து அவங்க ஹேர் ஆயில் வாங்குவாங்க, டீலர்ஷிப் எடுப்பாங்க. ஸோ நான் வந்து ஸ்டிக்கர் இல்லாமல் அவங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சி விட்ருவேன். அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பெரிய அர்த்தம் இருக்குது, பட் ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க.
அவங்களுடைய குழந்தை வந்து பர்த்டேக்கு அம்மா நீ என்ன கிஃப்ட் கொடுப்ப அப்படின்னு எல்லாருமே அவங்க ஹஸ்பண்டு, மாமியார், மாமனார் இந்த மாதிரி எல்லாருமே கிஃப்ட் கொடுப்பாங்க. பட் என் குழந்தை என்ன வந்து அம்மா நீ என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்கும்போது நானே என் ஹஸ்பண்டுடைய சம்பாத்தியம் தானே, நான் எந்த இதுவும் தனியாக பண்ணலை. ஸோ அதனால் குழந்தைக்கு கேட்கும் போது எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுடைய ஆயில் வாங்கி நம்ம சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது மூலியமாக எனக்கு வர சின்ன சின்ன தொகை கூட எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் குழந்தைக்கு இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட டீலர்ஷிப் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அது வந்து சின்ன விஷயம் அப்படின்ற மாதிரி தோணுச்சுனாலும் இது வரைக்கும் நம்மளுக்கு வேணும்னு நினச்ச ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்மளே வாங்கிக்கும் போது, நம்மளுடைய பணத்தை வச்சு வாங்கிக்கும் போது அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கும் ரொம்ப ச சந்தோஷமா இருக்கும். ஸோ இது வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னு சொன்னேன்ல, இது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதை வந்து நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, கண்டிப்பாக வீட்டில் வந்து நம்ம சும்மாவே இருக்கக்கூடாது. லேடிஸ் பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்கக்கூடாது. எதுக்கு அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்டை எதிர்பார்த்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு அந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் ஹஸ்பண்ட் மட்டும் சம்பாதிக்கிறாங்க, ஒய்ஃப் வந்து வீட்டில் இருந்து வேலை பார்க்குறாங்க, வீட்டு வேலைகள் மட்டும் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த வீடியோவில் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொல்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்டுடைய சம்பாத்தியம், அதனால நான் ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு கூட நம்மளுக்கு சங்கடமா இருக்கு, ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கிட்டா அதை பற்றி அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. எனக்கு அப்போ ஒரே ஒரு கேள்வி தான் வந்துச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு, எல்லாத்தையும்னா நம்மளை சேர்ந்த சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்மளுடைய கணவருக்காக நம்மளுடைய எல்லாத்தையுமே நம்ம ஒப்படைச்சு அவங்களுக்காகவே எல்லா விஷயத்தையும், காலையில நம்ம சமைக்கிறதான நம்ம மட்டுமா திங்க போறோம், நம்ம அவங்களுக்கும் சேர்த்து நம்மளுடைய கணவருக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய மாமா மாமியாருக்கும் நம்ம சேர்த்து செய்ய போறோம். இதை நாள் முழுக்க நம்ம செய்யணும். ஒரு நேரத்துக்கு வந்து நம்மளுடைய கணவரை, நம்மளுடைய கணவர் மீன்ஸ் எல்லாரையுமே நான் சொல்லலை, செய்யாதவங்களை மட்டும்தான் நான் சொல்றேன். ஏன்னா என் புருஷன் எனக்கு துணி கூட துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப மகி வந்து என்னோட துணியும் அவரோட துணியும் துவைச்சு போட்டுருவாங்க. ஏன்னா அவங்க ஸ்பீடா துவைச்சிருவாங்க, அழுக்கு போக துவைப்பாங்க சூப்பரா.
சிறந்த வாஷிங் மிஷின்.
என்னுடைய மாமியார் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய உதவியே பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து எங்களுக்கு ஆஃபீஸ்லேயும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பாப்பா தம்பி துணியை அம்மா இங்கே வந்து துவைச்சு போட்டுடுறாங்க, என்னை எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து உதவி செய்யாதவங்களுக்கு தான் இந்த இதை நான் சொல்றேனே. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு நிறைய லேடிஸ் கால் பண்றாங்கல்ல, அந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இந்த விஷயத்த, ஒரு ஹெல்ப்பும் பண்ணாம இருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய கணவருக்கு, மாமியாருக்கு, மாமனாருக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். இப்ப மூணு நேரமும் பழைய சோறு கொடுத்தா கூட போதுமான்னு சாப்பிட்றவங்கெல்லாம் இருக்காங்க பெருந்தன்மையா, பொண்டாட்டிக்கு வேலை இருக்குன்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு இந்த பொரியல் தான் வேணும், நான்வெஜ்ஜை வறுத்தாதான் நான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி கண்டிஷன் போடுறவங்கலாம் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா துணியை துவைச்சு போடணும், வீட்டை முழுகணும், வெளியில் எதனா வேலை இருந்தால் அதை செய்யணும். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் ஆஃபீஸ்க்கு போய் இன்னொருத்தவங்க சொல்கிற விஷயத்த பக்காவாக செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்கும் வீட்டில் ஒவ்வொரு நாளும் குழம்பு வைக்கிறதுக்கு யோசிக்கிறதே பெரிய டாஸ்க்கு தான். இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், இன்னைக்கு மிச்சம் மீதியை கொடுத்து நாளைக்கு சூடு பண்ணி வச்சோன்னா அந்த ஆன்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இந்த ஆன்னு ஒரு இது சொன்னோடனே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும், ஓ நேற்று கொடுத்ததை கொடுக்கறதுனால சங்கடப்படுறாங்க போலன்னு. ஸோ இந்த மாதிரி வந்து லேடிஸ் வந்து அவ்வளோ விஷயங்களை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நான் அவ்வளோ படிப்பு படித்தேன், கடைசியில் பாத்திரம் மட்டும் தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு. இதெல்லாம் வந்து படித்த படிப்பை வந்து யூஸ்ஃபுல்லாக நான் ஒரு விஷயத்த பண்ணுறேன்னா கூட சில வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை தான் சொல்கிறேன் நான். அப்போ நம்ம கையிலன்னு நம்ம படித்தோம் இருக்கோம், ஆனால் நம்மளை வேலையும் செய்ய விடாமல் ஏதாவது ஒன்று போய் நம்ம கேட்கணும் அப்படின்னா ஒன்று ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும், இல்லைனாட்டி மாமியார் மாமனார் கிட்ட கேட்கணும். அவங்க கேட்ட உடனே கொடுத்துருவாங்களா? இது எதுக்கு இப்போ? நம்மளுக்கு பல தேவைகள் இருக்கும், மாதம் மாதம் பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு இருக்குது. ஸோ இதை நம்ம கேட்டால் கூட ஆ போன மாதம் தானே வாங்கி கொடுத்தேன், இந்த மாதம் எதுக்கு, அடுத்த மாதம் எதுக்குன்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சில பேர் சொல்கிறாங்க. நான் சாப்பிட்றதை என் புருஷன் கணக்கு பார்க்குறாரு, என்ன நீ இப்படி சாப்பிட்ற, இப்படி சாப்பிட்றதுனால தான் இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதே மாதிரி ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, நீ என்ன உங்கள் வீட்டில் வந்து கொடுத்தா வச்ச எங்ககிட்ட வந்து இவ்வளோ விஷயம் கேட்குற அப்படி சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக அனுபவிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து டென்ஷன் ஆகும். அப்போ ஜென்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளுடைய மனைவி நம்மளுக்குன்னு வந்திருக்காங்க, சம்பளம் கொடுக்காம இவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. சரிங்களா? சம்பளமாக கொடுக்குறீங்க மாதம் மாதம், சம்பளமும் கொடுக்கறது இல்லை, ஏதாவது கேட்டாலும் ஆயிரம் நோட்டா சொல்கிறது. அப்போ வந்து நம்ம ஜென்ஸும் லேடிஸை புரிஞ்சுக்கணும், நம்மளுக்காக தான் அவங்களுடைய வாழ்க்கையே ஒப்படைச்சிருக்காங்க. ஜென்ஸ் படுத்துக்கிட்டா எல்லா வேலையும் லேடிஸ் சமாளிப்போம், ஆனால் லேடிஸ் படுத்துக்கிட்டா ஜென்ஸ் எல்லா வேலையும் சமாளிப்பாங்களா? பிள்ளைக்கு டிக்கி கழுவுறது முத கொண்டு நாலு நாள் செய்வாங்க, அஞ்சாவது நாள் இதை கழுவி கழுவி கை விரல் தேஞ்சு போச்சு. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நம்மளால எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். ஸோ லேடிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க, நம்மளால எல்லாமே செய்ய முடியும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நம்ம நம்மளுடைய சின்ன சின்ன ஆசைகளுக்கும் தேவைகளுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது வேலைகள் வந்து நம்ம செய்யணும். ஸோ வீட்டில் இருந்து நம்மளுக்கு வெளியில் போய் வேலை செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்களா? சரி ஓகே, அந்த சூழ்நிலை ஏதோ ஒன்று, நம்ம அதையும் புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட வேண்டியது கிடையாது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்மளுடைய வீட்டில் இருந்து நம்மளுடைய படிப்பை வச்சோ நம்மளுடைய திறமையை வச்சோ ஏதோ ஒன்று செய்யணும். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நான் படிக்கவே இல்லை, நான் என்னத்தை செய்யறது அப்படின்னு சொல்லி. படிக்கவே இல்லைன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. நம்மளுக்கு திறமை இருந்தால் போதும், நல்ல விவரம் இருந்தால் போதும். படித்தாலும் நம்மளால் உழைக்க முடியும், படிக்காமல் அதாவது வேலை பார்த்து நம்மளால் முன்னேற முடியும். படிக்கலைனாலும் நம்மளுக்கு நல்ல விவரம் இருந்து நம்மளுக்கு திறமை இருந்தால் போதும், நம்மளால் கண்டிப்பாக முன்னேற முடியும். ஸோ வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு லேடிஸும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் சின்ன சின்ன விஷயம் சொல்லுங்க, செய்யுங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகாஸ் ஒன்லியில் ப்ராடக்ட் ப்ராடக்டே பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அக்கா எனக்கு வந்து ரெண்டு லிட்டர் கொடுங்க, மூணு லிட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது நான் சொல்லுவேன், இல்லை சிஸ்டர் மினிமம் ஒரு பதினஞ்சு லிட்டராவது நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டோரியை எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு தோணுச்சு, ஓகே அரை லிட்டரா நீங்கள் ஸ்டிக்கர் இல்லாமல் கேட்குறீங்களா, நான் கொடுக்குறேன்.
ஒரு லிட்டர் ஸ்டிக்கர் இல்லாமல் கேட்குறீங்களா? கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து உங்களுக்கு அதாவது நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதை நான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த அரை லிட்டர் நீங்கள் இரநூறு இரநூறு எம்எல்ஆ பிரிப்பீங்களோ, இல்லை ஒரு லிட்டர் அஞ்சு இரநூறு எம்எல்ஆ நூறு எம்எல்ஆ பிரிப்பீங்களோ, அந்த மாதிரி உங்களோட இஷ்டம். நீங்கள் தாராளமாக வாங்கி சேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயமா ஆரம்பித்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அது அவ்வளோ சந்தோஷம் உண்மையாகவே.
நிறைய தொழிலதிபர்களை உருவாக்கிட்டோம். இப்போதைக்கு நம்மள்ட்ட டீலர் வந்து எடுத்து பார்க்குறவங்க கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு பேர் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க.
நிறைய பேர் அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அக்கா எனக்கு வந்து வீட்டில் இருந்து நான் ஒரு ஐம்பது ரூபாய் எனக்கு ஒரு நாளைக்கு வருதுன்னா கூட அது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு, அதுன்னு என்னுடைய காசு அது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு. எனக்குமே அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ ஹேர் ஆயில் ஆரம்பிச்சு ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது வெயிட் அதிகமாக இருக்கிற சிஸ்டர் பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் என்ன பண்ணாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து வெயிட் லாஸ் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க டீலர்ஷிப் எடுத்து அவங்க திருப்பி சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெயிட் நிறைய பேர் கேட்குறாங்க, நீ எப்படி வெயிட் குறைச்ச அப்படி சொல்லிட்டு. நான் ஒரு பவுடர் ரெடி பண்ணி குடித்தேன், அந்த பவுடர் நான் உனக்கும் கொடுக்குறேன், நீ வாங்கி யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி இவங்க இதை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிக்கர் இல்லாமல் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் நான் யோசிப்பேன் ஸ்டிக்கர் இல்லாமல் அனுப்புறதுக்கு. ஒரு சிஸ்டர்லாம் என்கிட்ட ஆரம்பத்தில் ஞாபகம் இருக்கா, இரநூறு கிலோ கேட்டிருந்தாங்க ஆரம்பத்தில், ஸ்டிக்கர் இல்லாமல் நீங்கள் பேக்கிங் பண்ணி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி.
ஸ்டிக்கர் இல்லாமல் கேட்டாங்க. ஆமாம்.
அப்போ எனக்கு தோணுச்சு, இது நம்ம ரெடி பண்ணி நம்மளுடைய nagas only natural இந்த பிரா இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த பிராண்டுக்காக நம்ம எவ்வளோ உழைக்கிறோம், எப்படி நம்ம ஸ்டிக்கர் இல்லாமல் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா எனக்கு தோணுது நிறைய பேருக்கு இது ரீச் ஆகுது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து ஒரு பேக் அவங்களுக்கு விற்கும் போது ஒரு ஐம்பது நூறு அவங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது அது எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு. அப்போ அதை நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு இப்போ எதை அவங்க ஸ்டிக்கர் கேட்டாலுமே நான் அனுப்பிடுறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கி சேல் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயத்த வீட்டில் இருந்து டெய்லி டெய்லி அதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம கையில் வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காசு வந்து நிற்கும். அந்த காசை நம்மளுடைய தேவைகளுக்கும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்க வேண்டாம் நம்ம. இது வந்து யாருக்கு சும்மா இருக்க வேண்டாம்னா, ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா மாமியார் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இழுத்து போட்டு எல்லா வேலையும் முடிச்சு நைட்டு அப்பா அப்படின்னு உட்காருவோம். அந்த நேரத்துல அவங்க கண்ணில் மாட்டுவோம், ஓ அப்போ நீ டிவி தான் பார்த்துட்டு இருந்தியான்னு கூட்டிகிட்டு போய் உடனே காட்டணும் எல்லாத்தையும், இதை யார் செஞ்சது, இதை யார் செஞ்சது, இதை யார் செஞ்சதுன்னு கேட்கணும். யாருமான்னு கேட்டால் எத்தனை நான் தான் செஞ்சேன், உனக்கு தெரியுதா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து இந்த நல்லா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுக்கு கிடைக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சில சில விஷயங்கள் செஞ்சு நம்மளுடைய தேவைகளுக்கும் நம்ம காசு கையில் வச்சுக்கலாம். அதில் ஒரு சேவிங்ஸை பண்ணி உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எம்மா ஏதாவது இருந்தால் கொடுமா அப்படின்னு கேட்கும் போது எடுத்து கொடுத்து பாருங்களேன், நம்ம தலைவி வேற லெவலில் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தொடங்குங்க. கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இதை தான் நான் சொல்ல வந்தது. நம்ம கையில் எப்போவுமே நம்மளுக்கு தேவையான அமௌண்ட் இருக்கணும். ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்களும் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து டீலர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். டீலர்ஷிப் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு டீட்டெயில் வேணுனாலும் எனக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, bye.
Bye.